எங்க என்ன பார்த்து சொல்லுங்க, நேருக்கு நேர் என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
ஏ முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து பேசினாதான் உண்மை பேசுறதா அர்த்தமா?
உதடு போய் சொல்லலாம், ஆனா உயிர் போய் சொல்லாது. ஒரு பொண்ணு பேசும்போது அவ கண்ணுல உயிர் தெரியும். அவ மனசுல இருந்து உண்மை பேசினா அந்த கண்ணுல ஒரு ஜீவன், ஒரு ஒளி தெரியும்.
இது பாருங்க, அப்படியெல்லாம் எனக்கு பேச தெரியாது. எனக்கு அந்த அளவுக்கு தைரியமும் இல்லை.
உங்களுக்கு தைரியம் இல்லையா? நெருப்புக்கு சுட தெரியாதுன்னு யாரோ சொல்ற மாதிரி இருக்கு.
நீக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்களும் பூஜாவும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும் தான் சொன்னேன்.
உமா, பூஜா மனசுக்குள்ள என் மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லவே இல்லை.
பூஜா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
எதுக்கு இப்படி பதறீங்க? பூஜா கிட்ட நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லையே. நான் பூஜா கிட்ட என்ன சொல்லணும்? நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே இல்லையே.
என்னாச்சு? எதுக்கு இப்படி தடுமாறுறீங்க?
நான் எதுவும் தடுமாறல, நான் போறேன்.
இருங்க, எதுக்கு பேச பேச போயிட்டே இருக்கீங்க? நின்னு பேசினா மனசுல இருக்கிறத உளறிடுவோன்னு பயமா?
நேக்கு பயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் உளறதுக்கு என்ன இருக்கு? நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் போறேன்.